இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திருமங்கலம் அருகே திருமணமான ஒரு வாரத்திலேயே கணவனை விட்டு பிரிந்து வந்து இளம்பெண் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே கூடக்கோவில் போலீஸ் சரகத்துக்கு உட்பட்ட கொம்பாடி கிராமத்தை சேர்ந்தவர் இருபத்தெட்டு வயதான சதீஷ்குமார். இவர் கம்பி கட்டும் வேலை செய்து வந்தார். இவர் அதே ஊரை சேர்ந்த மகாலட்சுமி என்பவரை காதலித்து வந்தார். இரண்டு பேரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இவர்களுடைய காதலுக்கு பெற்றோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இருந்தாலும் இவர்கள் தொடர்ந்து பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக மகாலட்சுமிக்கு வேறு ஒருவருடன் அவருடைய பெற்றோர் திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். ஆனால் திருமணம் செய்து கொடுத்த ஒரு வாரத்தில் மகாலட்சுமி தன்னுடைய கணவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பெற்றோர் வீட்டுக்கு திரும்பி வந்து விட்டார். கணவனை விட்டு தாய் வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி தன்னுடைய முன்னாள் காதலன் சதீஷ்குமாருடன் அடிக்கடி செல்போனில் பேசி தங்களுடைய நட்பை தொடர்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விவரம் தெரிய வந்த மகாலட்சுமியின் தம்பி பிரவீன்குமார் என்பவர் தன்னுடைய அக்கா மகாலட்சுமி மற்றும் அவருடைய காதலன் சதீஷ்குமாரையும் கண்டித்துள்ளார். மேலும் கிராம மக்கள் பலரும் மகாலட்சுமி சதீஷ்குமாரின் தொடர்பு குறித்து பிரவீன்குமார் காதுபடவே தவறாக பேச ஆரம்பித்தனர். இதனால் அவர் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானார். சம்பவத்தன்று கடும் ஆத்திரத்தில் இருந்த பிரவீன்குமார் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு வேலை முடித்து கொம்பாடியில் உள்ள வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த தன்னுடைய அக்காவின் முன்னாள் காதலன் சதீஷ்குமாரை வழிமறித்தார். அப்போது தான் எடுத்து வந்திருந்த மிளகாய் பொடியை சதீஷ்குமாரின் கண்களில் தூவி அவரை அரிவாளால் சரமாரியாக வெட்டி சாய்த்தார். தொடர்ந்து கண்மூடித்தனமாக வெட்டியதில் சதீஷ்குமாரினுடைய தலை துண்டானது. பின்னர் துண்டான தலையை அருகில் இருக்கக்கூடிய நாடக மேடையில் வீசிவிட்டு அவர் அங்கிருந்து தப்பி சென்றார். மேலும் ஆத்திரம் தீராத பிரவீன்குமார் நேராக வீட்டுக்கு சென்று தன்னுடைய அக்கா மகாலட்சுமியின் கழுத்தை அறுத்து கொடூரமாக கொலை செய்தார். அதை தடுக்க வந்த தன்னுடைய தாய் சின்ன பிடாரி என்பவரையும் கையை துண்டாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடினார். இந்த சம்பவம் தொடர்பாக சதீஷ்குமாருடைய அண்ணன் முத்துக்குமார் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த கூடக்கோவில் போலீசார் இரண்டு பேருடைய உடலையும் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கை துண்டான சின்ன பிடாரியை சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். தலைமறைவான பிரவீன்குமாரை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டை முடுக்கிவிடப்பட்டது. இந்த நிலைமையில்தான் கொலையாளி பிரவீன்குமார் போலீசாரிடம் சரணடைந்துள்ளார். அவரிடம் நடத்திய விசாரணையில் இந்த கொலைக்கு மேலும் நாலு பேர் உடந்தையாக செயல்பட்டது தெரியவந்தது. அவர்களையும் பிடிக்கும் முயற்சியில் போலீசார் தீவிரமாக இறங்கியுள்ளனர். திருமணத்துக்கு பிறகும் முன்னாள் காதலுடன் பேசி வந்த தன்னுடைய அக்காவையும் அவருடன் பழகியவரையும் கொடூரமாக கொலை செய்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.